வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
முன்னாள் IPS அதிகாரியான அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்றது முதலே பெருமளவில் தமிழகத்தில் அக்கட்சி பேசுபொருளாக இருந்து வருகிறது. திராவிட மண்ணான தமிழகத்தில் பாஜகவிற்கு வேலை இல்லை என்று பல்லாண்டுகளாக கூறி வந்த நிலையில் தற்போது பாஜகவை சுற்றிதான் தமிழக அரசியல் சுழன்று வருகிறது எனலாம். பாஜகவினர் கூறுவது போல அண்ணாமலை தமிழக பாஜக தலைவர் ஆனதை அடுத்து பெரும்பாலான இளைஞர்களும் நடுநிலையாளர்களும் பாஜகவை ஆதரிக்க தொடங்கியிருக்கிறார்கள் என்பது உண்மையா அல்லது கட்டமைக்கப்பட்ட மாயையா என்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிவில்தான் தெரியும் என்றாலும் அண்ணாமலை தலைவர் ஆனது முதல் பாஜக தமிழகத்தில் எழுச்சி பெற்றிருப்பது யாராலும் மறுக்க முடியாதது. திமுக மீது தொடர் குற்றச்சாட்டுகள் கூறி வந்த அண்ணாமலை ஒரு கட்டத்தில் DMK files என்று திமுக முன்னணி தலைவர்களின் சொத்து விவரங்களை பகிரங்கமாக வெளியிட அது அரசியல் அரங்கில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. 500 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு அண்ணாமலை மீது திமுக தலைவர்கள் மான நஷ்ட வழக்கு தொடரும் அளவிற்கு அதன் தாக்கம் சென்றது. மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் நல்ல வரவேற்பு பெற்று வரும் நிலையில் அண்ணாமலையின் மறைக்கப்பட்ட 100 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை ஆதாரத்துடன் வெளியிட்டுள்ளது ஆளும் திமுக தரப்பு. இது அரசியல் அரங்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேர்மையாளர் என்கிற கிளீன் இமேஜ் கொண்டவரான அண்ணாமலை மீது திமுக தரப்பு சுமத்தியுள்ள இந்த குற்றச்சாட்டு குறித்து சுருக்கமாக பார்ப்போம். முதலில் 2021 சட்டமன்ற தேர்தலின் போது அரவக்குறிச்சியில் போட்டியிட்ட அண்ணாமலை அஃபிடவிட்டில் குறிப்பிட்டுள்ள அவரது சொத்துக்கள் குறித்து பார்ப்போம். தனது அஃபிடவிட்டில் அசையும் சொத்துக்களாக ரொக்க பணம் 1 லட்சம் ரூபாய், தன் மனைவி அகிலாவிடம் ரொக்கம் 1.5 லட்சம் ரூபாய், கர்நாடக HDFC வங்கியில் 12,59,849 ரூபாய் இருப்புத் தொகை, கரூர் கனரா வங்கியில் 25,02,000 ரூபாய் இருப்புத் தொகை, மகன் அர்ஜுனுடன் மனைவி அகிலா இணைந்து வைத்திருக்கும் ஜாயிண்ட் அக்கவுண்டில் 47,157 ரூபாய், மனைவி அகிலா பெயரில் பெங்களூரு HDFC வங்கி கிளையில் 13,33,670 ரூபாய், ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் ஆகியவற்றில் 3,07,520 ரூபாய், 7 லட்சம் மதிப்புள்ள ஹோண்டா சிட்டி கார், 300 கிராம் தங்க நகைகள், நண்பர்களிடம் மனைவி அகிலா கொடுத்துள்ள 64 லட்சம் ரூபாய் கடன் என எல்லாம் சேர்த்து அசையும் சொத்துக்களாக தன்னிடம் 46,13,849 ரூபாயும், தனது மனைவி அகிலாவிடம் 94,73,348 ரூபாயும் ஆக மொத்தம் 1,40,87,197 ரூபாய் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதுபோக அசையா சொத்துக்களாக கோயமுத்தூர் மாவட்டம் புளியங்குளம் கிராமத்தில் தனது மனைவிக்கு 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலும், சின்னதாராபுரம் கிராமத்தில் தனக்கு 1 கோடி ரூபாய் மதிப்பிலும் விவசாய நிலங்கள் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மொத்தம் தன்னுடைய சொத்து மதிப்பு 2,90,87,000 என்றும் 25 லட்சம் ரூபாய் தனக்கு கடன் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு வருடத்திற்கு தனக்கு 7,67,000 ரூபாய் வருமானம் வருவதாகவும் தனது மனைவிக்கு வருடத்திற்கு 15,09,000 ரூபாய் வருமானம் வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவையாவும் அதிகாரப்பூர்வமாக அண்ணாமலை தாக்கல் செய்துள்ள சொத்து கணக்கு ஆகும். இந்நிலையில் IPS வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சில காலம் தற்சார்பு இயற்கை விவசாயம் செய்து வந்தபோது ஒரு விவசாயியாக அண்ணாமலை விகடனுக்கு அளித்த பேட்டி தற்போது அவருக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பேட்டியில் தனக்கு சொந்தமாக 60 ஏக்கர் நிலம் இருப்பதாகவும் அதில் 20 ஏக்கர் நெல்லிக்காய் மரம், நாவல் மரம் போன்று பல வகை மரங்களையும் நட்டு இயற்கை வனம் அமைக்கப் போவதாகவும் 20 ஏக்கர் நிலத்தில் கம்பு, சோளம், கேழ்வரகு, பாரம்பரிய நெல் வகைகள் போன்றவற்றை சாகுபடி செய்யப்போவதாகவும் மீதமுள்ள 20 ஏக்கர் நிலத்தில் ஆடு, மாடு போன்ற கால்நடைகள் வளர்க்கப் போவதாகவும் கூறியுள்ளார் அண்ணாமலை. தொட்டம்பட்டி கிராமத்தில் உள்ள இந்த 60 ஏக்கர் நிலம் பற்றி அண்ணாமலை தனது அஃபிடவிட்டில் குறிப்பிடவில்லை. ஒருவேளை இது அவரது அப்பா பெயரில் இருந்தாலும் கூட இந்திய நில உச்சவரம்பு சட்டத்தின்படி அது குற்றமாகும். 5 நபர்கள் கொண்ட ஒரு குடும்பம் 15 ஏக்கர் நிலம் மட்டுமே நில உச்சவரம்பு சட்டத்தின்படி சொந்தமாக வைத்துக்கொள்ள முடியும். 5 பேருக்கு மேற்பட்டோர் உள்ள குடும்பம் என்றால் மேற்கொண்டு ஒரு நபருக்கு 5 ஏக்கர் என்று அதிகபட்சம் 30 ஏக்கர் வரைதான் வைத்திருக்க முடியும். அப்படியானால் 60 ஏக்கர் நிலம் இருப்பதாக அண்ணாமலை அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக கொடுத்த பேட்டியில் கூறியிருப்பது சட்டவிரோதமாகும். மேலும் அண்ணாமலைக்கு சொந்தமான நிலம் இருக்கும் பகுதிகளில் கல் குவாரிகள் அதிகம் உள்ளதால் நிலத்தின் மதிப்பு மிகவும் அதிகம். ஒரு ஏக்கர் 1 முதல் 2 கோடி ரூபாய் வரை விலை போகும். அதன்படி பார்த்தால் 100 கோடி ரூபாய்க்கும் மேல் உள்ள இந்த சொத்தை வசதியாக மறைத்துவிட்டு சில ஆடுகள் மட்டுமே வைத்திருக்கும் ஏழை விவசாயி என்று போலியாக ஒரு பிம்பத்தை மக்களிடையே ஏற்படுத்த முயல்கிறார் என குற்றம் சாட்டுகின்றனர் அண்ணாமலை எதிர்த்தரப்பினர். இது குறித்து கூறும் அரசியல் விமர்சகர்கள், அண்ணாமலை தங்களுக்கு சொந்தமாக 60 ஏக்கர் நிலம் இருப்பதாக கூறியிருந்தாலும் அது அவர் பெயரில் இருந்தால்தான் அஃபிடவிட்டில் குறிப்பிட வேண்டும். அவரது தந்தை பெயரிலோ உறவினர்கள் பெயரிலோ இருந்தால் குறிப்பிட வேண்டிய அவசியமில்லை. இதை பெரிய குற்றம் போல குறிப்பிடுவது நியாயமல்ல. ஆனாலும் இந்த அளவு வசதியான பின்னணியை கொண்ட அண்ணாமலை தன்னை சில ஆடுகள் மட்டுமே வைத்திருக்கும் ஏழை விவசாயி என்று மக்களிடையே கூறிக்கொள்வதுதான் உறுத்துகிறது. இன்றைய சோசியல் மீடியா யுகத்தில் எதையும் மறைக்க முடியாது என்பதே நிதர்சனம்.
அதை தெரிந்தே ஏன் அண்ணாமலை இப்படி பொய் வேஷம் போடுகிறார்? இவை யாவும் அவரது பூர்வீக சொத்துக்கள் தான், ஊழல் பணத்தில் வாங்கியது அல்ல என்பதை அனைவரும் அறிவார்கள். அப்படி இருக்கும்போது அதை பொதுவெளியில் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. தனக்கு ஏழை விவசாயி என்கிற இமேஜ் பொதுமக்களிடம் ஏற்பட வேண்டும் என்றே அவர் இப்படியெல்லாம் செய்வதாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அப்படியெல்லாம் வலிந்து கட்டமைப்பது இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் வேலைக்காகாது. அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் அவர் போட்டியிட்ட போது வாக்காளர்களுக்கு ஓட்டுக்கு 1000 ரூபாய் பணம் தரப்பட்டது. இதை கரூர் பகுதி மக்கள் அனைவரும் அறிவார்கள். ஆனால் ஓட்டுக்கு பணம் கொடுப்பது மாபெரும் குற்றம் என இப்போது பேசி வருகிறார். இதுபோன்ற சில முரண்கள் அண்ணாமலையிடம் இருப்பது அவரது பெரிய மைனஸ். இதை சரி செய்து கொண்டால் தமிழக அரசியலில் அவருக்கு பிரகாசமான எதிர்காலம் உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை என்கின்றனர்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.